மலர்களை பிடிக்காதவர்கள் யாரேனும் உண்டா? அதுவும் வண்ணமயமான மலர்களுக்கு மருத்துவ குணங்களும் அதிகம் இருந்தால் அம்மலர்கள் தனிச்சிறப்பை பெறுகின்றன. அப்படிப்பட்ட மலர்களில் ஒன்றுதான் நாம் பார்க்கப் போகும் செம்பருத்தை. அட, செம்பருத்திதானே, செம்பருத்தைன்னு சொல்கிறீர்களே என்று நீங்கள் யோசிப்பது புரிகிறது. பருத்தி இனத்தில் ஒரு வகையைத்தான் செம்பருத்தி என்று கூறுவோம். இன்று நமக்கு தெரிந்த வீடுகளில் காணப்படும் தாவரத்தின் பெயர் செம்பருத்தி என்பதுதான். ஆரோக்கியத்தை வாரி வழங்கக்கூடியது இந்த செம்பருத்தி குடிநீர். இதனால் தினமும் மலம் முறையாக வெளியேறுவதுடன் வியர்வை நாற்றமும் மறையும். உடலுக்கு உடனடியாக புத்துணர்ச்சி தரக்கூடிய உற்சாக பானமாகவும் செம்பருத்தி குடிநீர் பயன்படும். கண்களை கவரும் செம்பருத்தி மலர்கள் மருத்துவ குணத்திலும் அழகுதான். செம்பருத்தியின் மலர்கள் மட்டுமன்றி அதன் இலைகளுக்கும் நிறைய பலன்கள் உண்டு. பல்வேறு நிறங்களில் செம்பருத்தி மலர்கள் தற்போது காணப்படுகின்றன. ஹைபிரிடு ரகங்களை விட நாட்டுரக செம்பருத்திக்கு மருத்துவ குணங்கள் அதிகம். மரபணு மாற்றப்பட்ட உணவுகளும் தாவரங்களும் நமது மரபணுவுக்கு அந்நியமானவை. நாட்டுரக காய்களையும் பழங்களையும் உபயோகப்படுத்துவதே நமது ஆரோக்கியத்துக்கு சிறந்தது. தலைமுடியை பராமரிப்பது என்பது தனிக்கலை. அக்காலத்தில் தலைமுடியின் வளர்ச்சிக்காகவும் பொலிவுக்காகவும் பிரத்யேக மூலிகை எண்ணெய்கள் தயாரிக்கப்பட்டன. தலைமுடிக்கான மூலிகை எண்ணெய் ரகங்களின் உதவியால் அக்கால மக்களின் தலைமுடி ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் இன்றோ தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் வழக்கம் ஏறக்குறைய மறைந்துவிட்டது. எண்ணெய் குளியலையும் மறந்துவிட்டோம். எண்ணெய் தேய்ப்பதையும் மறந்துவிட்டோம். தலைமுடியை பராமரிக்க தயாரிக்கப்படும் எண்ணெய்களில் செம்பருத்தியின் இலை மற்றும் பூவின் சாறு தவறாமல் சேர்க்கப்படுகிறது. தலைமுடியில் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் கருகருவென இருக்க பல அடி நீளத்துக்கு உங்கள் கேசம் வளர எளிமையான மூலிகை ரகசியம் இதோ உங்களுக்காக. செம்பருத்தை பூவிலிருந்து சாறு எடுத்துக் கொள்ளுங்கள். தேங்காய் எண்ணெயில் சம அளவு மேற்சொன்ன செம்பருத்தை பூச்சாறு சேர்த்து அடுப்பில் வைத்து சிறு தீயில் காய்ச்சி தலைமுடிக்கான ஊட்ட எண்ணெயாக பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய் தேய்ப்பதைப் போல இந்த எண்ணெயை அன்றாடம் உபயோகிக்கலாம். தலைமுடி கருகருவென இருப்பதோடு வலிமையாகவும் இருக்கும். கேசத்துக்கு பாதுகாப்பு அளிப்பது மட்டுமன்றி இந்த செம்பருத்தி எண்ணெய் உடலுக்கு நல்ல குளிர்ச்சியையும் கொடுக்கும்.
ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். வெண்டைக்காயோடு செம்பருத்தை மலர்களை சேர்த்து எலுமிச்சை சாறு விட்டு அரைத்து தலையில் தேய்த்து குளித்து வர பொடுகு தொல்லை மறையும். செம்பருத்தை பூக்களையும் இலைகளையும் உலர வைத்து பொடித்து மிதமான வெந்நீரில் கலந்து குடிக்க பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் உண்டாகும் அதிக இரத்தப்போக்கு பிரச்சனை குறைவதை உணரலாம். பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கும் இது நல்ல மருந்து. நெடுநாள்களாக இருக்கும் இருமலை குறைக்க செம்பருத்தி பொடியோடு சிறிது மிளகு சேர்த்து தண்ணீரில் கலந்து குடித்து வரலாம். அடிக்கடி டென்ஷன் ஆகக்கூடிய நபர்களுக்கு செம்பருத்தை மலர் இதழ்களை தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து மண்பானையில் ஊறச் செய்து பருகச் சொல்லுங்கள். செம்பருத்தை பூ இதழ், லவங்கப்பட்டை மற்றும் மருதம் பட்டை பொடி சேர்த்து மிதமான வெந்நீரில் கலந்து பருகிவர பதற்றம் காரணமாக உண்டாகும் இதய படபடப்பும் நன்றாகக் குறையும். சில வாரங்களிலேயே பதற்றமும் கோபமும் கட்டுக்குள் வரும். இதயம் அதிக அளவில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஓய்வில்லா உறுப்பு. நாட்டு செம்பருத்தை மலர்களின் இதழ்களை ஒரு டம்ளர் பாலுடன் கலந்து லேசாக கொதிக்க வைத்து தினமும் பருகிவர இதய தசைகளுக்கு வலிமை கிடைக்கும். மேலும் மன அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் போன்றவற்றை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு சரிவிகித உணவுடன் தேவைப்படும் உடற்பயிற்சியும் இருந்தால் இதயம் பாதுகாப்பாக துடித்துக் கொண்டிருக்கும். மூலிகை தோசையின் பிரிவில் மலர் தோசை எனும் வித்தியாசமான ரெசிபியை நீங்கள் முயலலாம். தோசை மாவில் சிறிது சிறிதாக நறுக்கிய செம்பருத்தி பூ இதழ்களை கலந்து தயாரிக்கப்படும் மலர் தோசை உடலுக்கு ஊட்டம் தரக்கூடிய ஸ்பெஷல் ரெசிபி. தினமும் நீங்கள் பருகும் தேநீர், காப்பிக்குப் பதிலாக செம்பருத்தி பொடியை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து குடித்து வரலாம். இதனால் தினமும் மலம் முறையாக வெளியேறுவதுடன் வியர்வை நாற்றமும் மறையும். உடலுக்கு உடனடியாக புத்துணர்ச்சி தரக்கூடிய உற்சாக பானமாகவும் செம்பருத்தை குடிநீர் பயன்படும். தேகத்துக்கு பளபளப்பை கொடுத்து உடலுக்கு குளிர்ச்சியை தருவதால் வேனிற்கால பானமாகவும் இதை பயன்படுத்தலாம். மலர்களின் உதவியுடன் செய்யப்படும் இனிப்பான செம்பருத்தை மணப்பாகு உடல் வெப்பத்தை குறைத்து பலத்தையும் கொடுக்கும் ஸ்வீட் டானிக். கோடை காலங்களில் உண்டாகும் சிறுநீர் எரிச்சலுக்கான எளிமையான வீட்டு மருந்தும் கூட.
செம்பருத்தை மலர்களோடு அதிமதுரம், ஆடாதோடை, சுக்கு, ஏலம் போன்ற மூலிகைகள் சேர்த்து தயாரிக்கப்படும் செம்பருத்தை டீ சுவையை கொடுப்பதோடு சளி, இருமலுக்குமான மருந்தாகவும் அமையும். செம்பருத்தை மலர்களை வாயிலிட்டு மென்று சுவைக்க நாப்புண் மறையும். செம்பருத்தை இதழ்களோடு எத்தி பழம், பால் சேர்த்து அடித்து சாறு போல பருக உடல் சோர்வு உடனடியாக விலகும். இதன் மலர் சாரங்கள் இரத்த சர்க்கரை மற்றும் இரத்தத்தில் அதிகரித்திருக்கும் கொழுப்புச்சத்தின் அளவை குறைப்பதாக எலிகளில் நடைபெற்ற ஆய்வு முடிவு கூறுகிறது. செம்பருத்தியின் இதழ்கள் மன அழுத்த நோயின் தீவிரத்தை குறைப்பதில் முக்கிய பங்காற்றுவதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சித்த மருத்துவத்தில் சில வகையான பற்ப மருந்துகளை தயாரிப்பதற்கு செம்பருத்தம் பூச்சாறு பயன்படுகிறது. மூலிகைகளைக் கொண்டு சில வகையான மருந்துப் பொருள்களை பல நாள்கள் அரைத்து புடம் போட்டு மருத்துவ நுணுக்கத்துடன் தயாரிக்கப்படுவதே பற்ப மருந்துகள். மற்ற மருந்துகளை விட பற்ப மருந்துகளின் ஆயுள் காலமும் நோய் நீக்கும் தன்மையும் மிக அதிகம். அதாவது எக்ஸ்பைரி டேட் அதிகம் என்பது சிறப்பு.